முழு முதற் கடவுளே மூஷிக வாகனே முன்வந்து காப்பவனே மூலாதாரனே விநாயகனே மாராகி கவச்சத்தை உனதருளால் நான் பாட உன்னத வாழ்வு தந்து உடனிருந்தே காத்தருள்வாய் மாராகி சரணம் வார்த்தாலி சரணம் வராக முகம் கொண்டு வையகம் காக்க வந்தவளே சரணம் ഓംകാരി ചരണം കാരീചരണം ചരണം ചരണം വാരാകിത്തായേ ചരണം നവകോണ ചക്രത്തിൽ നിന്ന് നാദിലം കാ വന്നവളേ മഹാഭാരാഗിയേ ചരണം ചരണമ പഞ്ചവിനായകിയായ് പ്രപഞ്ചമാള വന്നവളെ തഞ്ചമുന്ത മലരടിയേ ചരണം ചരണമ മഹാഭാരിയേ സ്വപ്ന ഭാരേ ആദി ഭാരേ ലഘുഭാരേ വാവാവാ സിംഹാരൂഢിയേ മഹിഷാരൂഢിയേ അശ്വാരൂഢ ഉന്മത്ത ഭാരേ വഷ്ടിയേഷ്ടിയേ ദുഷ്ടനിഗ്രഹം സഹ്യാരിയേ വാ വ ಚಂಡ ಪ್ರಚಂಡ ಬಡಿವಾನ ಶಿವಶಕ್ತಿ ವಾರಾಗಿಯೇ ಗಿರಿಚಕ್ರರದ ಮೇರಿ ಕಾತ್ತರುಳ ವಾವ ಮಹಾಮೇರುವ ಮಹಾವಾರಾಗಿದ್ದೇ ಮಗಿಮೆಗಿಳ್ ಪುರಿಯ ಮಹಾಶಕ್ತಿಯೇ ಮಹಾ ಮಹಾರೌತ್ರಿಗೆ ವ அவதார அம்சமாய் வராக முகம் கொண்டாள் வாராகி திரிலோகேசன் அம்சமாய் திரிநேத்ரங்கள் கொண்டாள் வாராகி இரவில் பூஜை ஏற்று இன்னல்களை களை வாராகி எட்டு பஞ்சமி நாளில் பூஜை ஏற்று எண்ணியதை வாராகி தேய்பிரை பஞ்சமி பூஜையில் வளர்ப்பிரையாய் வாராகி

ஞானம் போற்றும் கீர்த்தியும் செல்வாக்கும் அருள் வாராகி விரளி மஞ்சள் மாலை சாற்ற வேண்டியதை தந்தருள் வாழ்வாராகி செவ்வரளி மலர் அர்ச்சனையில் அள்ளிவளம் வளம் பொழிந்தருள் வாழ்வாராகி செண்பகமலர் பூஜை ஏற்று கண்மலர்ந்தே காத்தருள் வாழ்வாராகி மறிக்கொழுந்தில் மனம் மகிழ்ந்து பகிமைகள் புரிந்தருள் வாழ்வாராகி தீங்காயில் நெய் தீபம் ஏற்ற தீங்கினை தகர்த்தெறிவாழ்வாராகி பொங்கும் மங்களம் தந்து தங்கி அருள் பொழிந்திடுவாள் வாராகி லலிதா நவரத்ன மாலையில் குளிர்ந்து நவநிதியை தந்தருள் வாழ்வாராகி வாராகி மாலை பாடிட மகிழ்ந்து வாழ்வில் வெற்றிகளை தந்தருள் வாழ்வாராகி ജയം തരും കോട്ടി സൂര്യ പ്രകാശ ഒളിയായി നെറ്റി കൊണ്ടവൾ വാരാകി കോളോട് വാദാടി കുറെ തീർപ്പവളേ വാരാകി അഖിലാണ്ടീശ്വരി അരുളുരുവായി ആനവൾ വാരി அப்amous இல் தாமீதேரி அன்டம் வாராகி போர் தேவதையாய் படைக் தளப்பதி ஆன வாராகி suscept invoke் பப்பத்தினியாய் படைuzu நடிங்கத்த வாராகி கோர cottage கொண்டவள் வாராகி கருத்த ஆடை அணிந்து கோப்க் கணலாய் காட்சி தருபவள் வாராகி

பஞ்சமி டண்டநாதா சங்கேதா சமகேஸ்வரி சமய சங்கேதா வாராகி போத்ரினி சிவா வார்த்தாலி மகாசேனா அக்ஞா சக்ரேஸ்வரி அக்ரிணி எனும் பந்திரண்டு நாமங்கள் கொண்டவளே வாராகி நாளும் கீதனை போதித்துதித்தால் நலம் யாவும் தந்தருள் வாழ் வாராகி அன்னையின் அருள் பார்வையில் அகிலத்த ஏனம் வசமாக்கிடுவாள் வாராகி மந்திர சாஸ்திரத்தின் மகாராணியே வாராகி மங்கை காளி வாராக மங்கள வாழ்வு தந்தருள் வாராகி மண் வெண்ணின்று விண்ணின்று வாராகி வந்துதித்தாள் நீர் செழிக்க நிலம் செழிக்க மழை பொழிய வைத்திடுவாள் மழை பொழிய மண் பகிர்கள் விளையச் செய்திடுவாள் பகிர் விளைந்து பகிர் நிறைந்து பசிபிணியை போக்கிடுவாள் பசிபிணியை போக்கி அவள் உய்யவழி காட்டிடுவாள் உய்ய வழி காட்டி அவள் உயர்வுகளை தந்தருள்வாள் உயர்வுகளை தந்து அவள் சுகபோக வாழ்வழிப்பாள் வீடு மனை சொத்து சுகம் யாவும் பெறச் செய்திடுவாள் வாராகியைணடைந்தாள் வளம் யாவும் பெற்றிடலாம் வளரடியே கண் திருஷ்டி தோஷம் யாவும் கணத்தில் ஓடிடச் வாராகி ஏவல் பில்லி சூனியம் ஏவியவரிடமே ஏவி விடுவாழ் வாராகி தீராத கடன் தொல்லை வாராகி மாறாத பிணிகள் யாவும் வாராகி செய்வாழ்வாராகி வினைகள் யாவும் வாராகி வறுமை என்ற சொல்லை வளமை ஆக்கிடுவாள் வாராகி பக்தனிடம் வாதாடாதே என்பர் வாய்மையும் வல்லமையும் தந்து வழக்கில் வென்றிட வாராகி

சரணம் சரணம் உக்கிரகமானவளே சரணம் உயர் பதவிகள் அருள்பவளே சரணம் அஞ்சுதல் களைபவளே சரணம் அஞ்சாமை அருள்பவளே சரணம் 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 சுகபோகம் தருபவளே சரணம் நவயோகம் அருள்பவளே சரணம் குலம் தழைக்கச் செய்பவளே சரணம் தனம் செழிக்க அருள்பவளே சரணம் चरणं जगद्रक्षकीये चरणं जगं पुत्रचैबवले शरणं वरागमुखिये चरणं ज्वालामुखिये चरणम् ओङ्कारि चरणं ग्रीन्कारिचरणम् ओङ्कारिचरणं चरणं वार्ताली वार्तालिचरणं चरणं चरणं तागे ആദിവാരാഗി പോറ്റി അനുഗ്രഹം അണ്ട പോറ്റി അണ്ടമേ പോരോഗ്യം അളിപ്പായ് പോറ്റി പഞ്ചമിനായകിയേ പോറ്റി പ്രപഞ്ച ജ്യോതിയെ പോറ്റി ഭൈരവ പത്തിനിയേ പോറ്റി ഭക്ത രക്ഷകെ പോറ്റി ഡേ പോറ്റി തേജസ്വിനിയെ പോറ്റി തായാകേ പോറ്റി ദനമഴിപ്പൊഴിവാറ്റി சர்வஜனனி போற்றி சர்வானந்தமகி போற்றி காரணி போற்றி சர்வரோகநாசினி போற்றி எங்கும் போற்றி எதிலும் உறைவாய் போற்றி எல்லாமும் போற்றி எங்களை காப்பாய் வாராகி போற்றி அஷ்டபுஜங்கள் கொண்டவளாய் வீறு கொண்ட பார்வையுடன் அமர்ந்திருக்கும் வாராகியின் கவசமிதை கேட்டிட அவள் அருள் கிடைக்கும் உலக்கையும் கலப்பையும் கத்தியும் கேடயமும் சங்கும் சக்கரமும் ஏந்தியவளாய் முத்திரை காட்டும் வாராகியின் கவசமிதை கேட்டிட அச்சம் விலகும்

ജയം ജയം സർവമും ജയമാകും ഓം വാരാഹിത്തേ ശുഭമംഗളം ഓം വാരാഹിത്ത മലരടിക്കേ ജയമംഗളം ഓം വാരാഹിത്തൊന്നടിക്കേ സർവമംഗളം